Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். இன்றைக்கி ஒரு வீடியோ விண்டோ கிளீனிங் காட்ட போகிறேன். கார்த்தால எங்களோட daily routine of yoga, walking எல்லாம் முடிச்சாச்சு. இந்த விண்டோ கிளீனிங் வந்து இந்த மாதிரி ப்ரஷ் அட்டாச்மெண்ட் இருக்குது, அதில் ரொம்ப நல்லா வரும். விண்டோ கிளீனிங்கில் என்னென்னா ஃபைன் டஸ்ட் தான் சேரும். இதில் இதில் வந்து பெரிய பெரிய குப்பை இலை எல்லாம் சேராது. எப்போவுமே இந்த மெஷ்ஷில் வந்து இது மெஷ் இருக்குது, சில சின்ன சின்ன பூச்சி குப்பை இல்லைன்னா ஃபைன் டஸ்ட் இருக்கும். அந்த டஸ்ட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல். இது இதில் என்ன அட்வான்டேஜ்னால் உங்களுக்கு வந்து தொடப்பத்தாலேயோ இல்லைன்னா ப்ரஷ்ஷாலேயோ அந்த டஸ்ட்டை தள்ளி விடலாம். பட் அந்த டஸ்ட்டு எல்லா இடத்துலையும் பறந்து வேற எங்கேயாவது போய் செட்டில் பண்ணும். ஈரத்துணியில் தொடச்சா ஈஷிக்கும். ஸோ உங்களுக்கு டெய்லி ஹெல்ப் இருந்தானா அவ பண்ணினாலும் அந்த மாதிரி தான் பண்ண முடியும். அன்லெஸ் அவள் வந்து இந்த மாதிரி வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணா. வேக்யூம் கிளீனரில் அது சக்ஷன் பண்ணிக்கிறதுனால அந்த டஸ்ட்டு வேற எங்கேயும் போக முடியாது, உள்ளே தான் கலெக்ட் ஆகும். உள்ளே கலெக்டாக எப்படி க்ளீன் பண்ணுறோங்கிறது மாமா காட்டியிருக்கார், அடுத்த வீடியோவில் வரும் அது. ஸோ இந்த மாதிரி விண்டோ கிளீனிங்க்கு உங்களுக்கு டெய்லி ஹெல்ப் இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் இன்வால்வ் பண்ணி இந்த டெய்லி டாஸ்கில் இன்வால்வ் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம வீட்டு மெயின்டெனன்ஸ், நம்ம வீட்டு ரொட்டீன் க்ளீனிங் எல்லாம் ஆள் இருந்தாலும் நம்ம வீட்டு ம மனுஷா ஜனங்களும் இன்வால்வ் ஆகணும். இன்வால்வ் ஆகி க்ளீன் பண்ணாதான் நமக்கு வந்து எப்படி அதிலெல்லாம் சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்குதுன்னு தெரியும். நிறைய சாமானத்தை சேர்த்தி வச்சுட்டு வர ஆள் வந்து எல்லாத்தையும் டஸ்ட் பண்ணி க்ளீன் பண்ணி டெய்லி பண்ணணுன்னாலும் அவளுக்கும் கஷ்டம். இந்த மினிமலிசம் கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்னா டெய்லி ரொட்டீனில் நம்ம இன்வால்வ் ஆகிறது நல்லது. Because அப்போ தான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரும், எப்படி கஷ்டமாக இருக்குது எல்லா ஃபர்னிச்சரையும் நீக்கி பெருக்கி தொடச்சி, இல்லைன்னா சின்ன சின்ன ஆர்டிஃபேக்ட்ஸ் டெக்கர் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி டஸ்ட் பண்ணி பாலிஷ் பண்ணி வைக்கிறது எல்லாம். ஸோ மினிமம் திங்ஸ் வச்சுருந்தா minimum work and minimum stress. So இந்த விண்டோ க்ளீனிங் பண்ண அப்புறம் அந்த cleaning of the filter and சில பேர் கேட்டிருந்தேன் எப்படி பண்ணுறதுன்னு காட்டலாம். இன்றைக்கி நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனால சமையல் வேலை இல்லை, அதனால் இந்த கவர்ஸு குஷன் கவர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணலான்னுட்டு எடுத்திருக்கோம். இந்த மாதிரி அப்போல்ஸ்ட்ரி வந்து ஃபிக்ஸ்ட் அப்போல்ஸ்ட்ரி, இதை எடுத்து க்ளீன் பண்ண முடியாது. அதனால இது வந்து ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது இந்த வேக்யூம் கிளீனர். இந்த சின்ன ப்ரஷ்ஷை போட்டு விண்டோ கிளீனிங் பண்ணுற மாதிரியே இந்த அப்போல்ஸ்ட்ரியும் க்ளீன் பண்ணலாம், நல்லா க்ளீன் ஆகிடும்.
ஸோ இதில் வந்து ஃபைன் டஸ்ட் இருக்கிறதெல்லாம் கலெக்ட் ஆகிடும் இந்த சோஃபாவில் இருக்கிறது. எங்களுக்கும் வந்து ஏதாவது ஆளை வச்சு உள்ள வேலை செஞ்சுட்டு போனால் கன்வீனியண்ட்டாக இருக்கும், ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்தா மாதிரி இருக்கும் ஒருத்தருக்குங்கிற மாதிரி தான் ஆசை. ஆனால் வீட்டு க்ளீனிங்க்கு யாரும் இங்கே வரமாட்டா, தோட்ட வேலைக்கு வருவா, விவசாயம் பண்ணுவாள். ஸோ இது பெரிய அட்வான்டேஜாக இருக்குது இந்த கேஜெட். பட் கேஜெட்டை மெயின்டைன் பண்ணுறது ஒரு தனி டாஸ்க். அது இப்போ இந்த வேக்யூம் கிளீனரில் இந்த டஸ்டெல்லாம் சக்காருது, ஃபைன் டஸ்ட்டும் அது சக்ஷன் பண்ணும். ஸோ அந்த ஃபைன் டஸ்டெல்லாம் இந்த மாதிரி கண்டெய்னரில் கலெக்ட் ஆகும். த இந்த அளவுக்கு க கலெக்ட் ஆகிருக்கு கண்டெய்னரில். கிட்ட பார்த்தேன்னா தெரியும், டஸ்ட்டு, தூள், தூசி, சின்ன சின்ன இது பொருள்கள் என்ன சிந்திருக்கோ அதெல்லாம். பட் அந்த ஃபைன் டஸ்ட் அது சக்ஷன் பண்ணுறது தான் ரொம்ப அட்வான்டேஜ் இல்லை. அப்புறம் ஒரு மெசேஜ் வரும் இங்கே, ஃபில்டர் க்ளீனிங்னு. அந்த டைமில் நீங்கள் இதை எடுத்து எம்டி பண்ணி க்ளீன் பண்ணணும். இந்த ஃபில்டர் க்ளீனிங் வந்து மாமா பண்ணுவார், காட்டுறேன்னா. பட் இது கண்டிப்பாக அந்த மெயின்டெனன்ஸ்க்கு நீங்கள் பண்ணணும். இது மூணு நாள் பண்ணின தூசி இதில் இருக்குது. ஸோ மூணு நாளைக்கு ஏலகிரியில் பொல்யூஷனே இல்லாத இடத்துல இந்த அளவு கலெக்ட் ஆகிருக்குன்னா எவ்வளோ ஃபைன் டஸ்ட் அது சக்ஷன் பண்ணியிருக்குன்னு இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ மாமா அதை காட்டுவார். இப்போ இதை டிட்டாச் பண்ணிவிட்டு அந்த கண்டெய்னர் தனியாக டிட்டாச் பண்ணி அதில் ஒரு ரெட் பட்டன் இருக்குது. அந்த ரெட் பட்டனை கீழே கொண்டு வந்ததுன்னா ஒரு லீவர் மாதிரி அந்த டஸ்ட் அதுலேருந்து விழுந்துடும். ஸோ அவ்வளோ டஸ்ட்டும் விழுந்திருக்கு. இதுக்கு மாஸ்க் போட்டுன்னு தான் பண்ணணும், because அந்த ஃபைன் டஸ்ட் பறக்கும். ஸோ அதை வந்து ரெண்டு மூணு தரம் பண்ணால் எல்லா டஸ்ட்டும் வந்துடும். இதை தவிர உள்ளே இருக்கிற ஃபில்டரை மந்த்லி ஒன்ஸ் வெட் க்ளீனிங் பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணி வாட்டரை க்ளீன் பண்ணி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ட்ரை பண்ணணும். இந்த க்ளீனிங் வந்து once in three four days. ஏன்னா த்ரீ டேஸ் குப்பை அதில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த மெசேஜ் வரும் ஃபில்டர் க்ளீன்னு. அப்போ இது மாதிரி பண்ணணும். மந்த்லி ஒன்ஸ் பண்ணுறது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ட்ரை பண்ணணும். ஸோ இப்போ திருப்பி அந்த இதை அட்டாச் பண்ணி விடலாம். இது ரொம்ப சிம்பிள் வேலை, ஜஸ்ட்டு ஒரு one one and half minutes தான் க்ளீன் பண்ணேன். ஸோ இப்போ வந்து இந்த ஃபில்டர் க்ளீனிங்கிறது வந்திருக்கு மெசேஜ். ஸோ அந்த வெட் க்ளீனிங்கும் பண்ணணும், அதுவும் மாமா காட்டுவார். அந்த wet cleaning actually once a month வரும். இந்த ட்ரை க்ளீனிங் டஸ்ட்டு தான் ஒன்ஸ் இன் த்ரீ டேஸ். இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறது ஒன்ஸ் அ மந்த் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இப்போ அந்த ஹோல் ஃபில்டர் அதை க்ளீன் பண்ணணும், வாட்டர் போட்டு ஸ்ப்ரே பண்ணி. அதை இந்த வாஷ் பேசினில் இந்த வேலை எப்போவுமே மாமா தான் பண்ணுவார். நிறைய வருதா dust?
ம் ஆச்சு, ஒரு மாதத்துக்கு ஆச்சு almost.
Only thing forty eight hours உங்களுக்கு யூஸ் பண்ண முடியாது வேக்யூம் கிளீனரை, because அது வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நல்லா ட்ரை பண்ணோம். இப்போ சம்மர் ஆனதுனால ட்ரை ஆகிடும். இதா எவ்வளோ அழுக்கு வருது பாருங்க. கொஞ்சம் இந்த பக்கம் நின்றுட்டு காட்டுங்க. உங்கள் கை மறைச்சிருக்குது.
ம் ம்
இப்போ க்ளீனாக இருக்கு. ஸோ முதல்ல நிறையா மட்டி வாட்டர் வந்தாச்சு. ஸோ இதை வந்து இப்போது கொஞ்சம் ஒரு சன்லைட் இருக்கிற ஏரியாவில் வைப்போம் நாங்கள் ட்ரை பண்ண. இப்போது வாஷிங் மிஷினில் ரெண்டு ஃபில்டர் இருக்குது. இங்கே கருப்பாக ஒன்று தெரியுறதே அது அண்ட் இது. ஸோ மாமா வந்து ரெண்டு ஃபில்டரையும் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுவார். இதில் வந்து இந்த லிண்ட்டு இதெல்லாம் கலெக்ட் ஆகிருக்கும், அதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். அண்ட் இதுலேயும் வந்து ரெண்டுலேயுமே க்ளீன் பண்ணணும். இது ஒரு மெயின்டெனன்ஸ் ஜாப். எத்தனை நாளைக்கு இருக்க பண்ணது?
இது வந்து ஒரு ஒன் மந்த் டியூரேஷனில் சரியாக இருக்கும்.
ஓகே, ஒன் மந்த் டியூரேஷனில் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும்.
அது சில பேர் இருக்கும், சில பேர் இருக்காது of course. But as a routine ஒரு மாதத்துக்கு ஒரு தான் பண்ணணும்.
இப்போ நிறைய இருக்கா?
இப்போ பரவாயில்ல, it's not so bad.
எப்போவுமே இந்த ஃபில்டர் க்ளீனிங் போது வாஷிங் மிஷினோட plug switch off and plug remove. இதா எப்படி இருக்குது. கேஜெட் மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்கெடியூல்டாக பண்ணணும்.
இதில் உள்ளது இல்லை, பட் கொஞ்சம் உண்டு.
ஏன்னா ஒரு ஸ்கெடியூல் வச்சுட்டு பண்ணி மெயின்டைன் பண்ணால் அது பாட்டுக்கு ஈஸியாக நமக்கு சர்வ் பண்ணுறது நல்லா ஸ்மூத்தாக போகும் வேலை.
இது இதெல்லாம் இருக்கும்.
ஓகே, ரொம்ப ஜாஸ்தி ஒன்றும் இல்லை.
நான் அதை வாஷ் பண்ணுவேன், வாஷ் பண்ணி.
ஸோ இப்போ வாஷ் பண்ணுவேன். பிளெயின் வாட்டர் தானே.
ஆமாம்,
இது நிறைய பேருக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை, சின்ன சின்ன டாஸ்கெல்லாம் கஷ்டம்னு தோணும். அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். இந்த சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன டாஸ்க் வீட்டில் பண்ணி முடித்து, ஒரு இது ஒரு மாதிரி ஒரு சின்ன டர்ட்டி ஏரியா இருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு fulfilment. Small jobs but big impact. அதை வந்து நீங்கள் விட்டு கொடுக்காத பண்ணிகிட்டு இருந்தால் தான் நம்மளோட மென்டல் ஹெல்த்தும் நல்லா இருக்கும். Mental health is equal to physical health. அதனால் எல்லாருக்குமே என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, this is my personal opinion, எல்லாரும் வீட்டில் இருக்கிறவா கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு வேலையில் இன்வால்வ் ஆகணும். இன்னொரு இம்பார்ட்டண்ட் கேஜெட் வீட்டில் என்னென்னா, எங்களுக்கு டிஷ் வாஷர். ஏன் ரொம்ப அவசியம்னா, இந்த பாட்டில்ஸு, ஊறுகாய் பாட்டில்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் ஹோல்சேலில் வாங்குவோம். ஃபேக்ட்ரியிலேருந்து வந்தால் டஸ்டியாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நல்லா அந்த டிஷ்வாஷரில் போட்டு ஸ்டெர்லைஸ் பண்ணி எடுத்து மூடி வச்சுப்போம். இந்த மாதிரி இந்த மேங்கோ சீசன் வந்ததுன்னா ரெடியாக இருக்குது எல்லா பாட்டில்ஸும். நம்ம எத்தனை தான் கையில் அலவினாலும் அது ஸ்டெர்லைஸ் ஆகாது. வீட்டு யூஸ்க்கு பரவாயில்ல, கொஞ்ச நாளில் யூஸ் பண்ணிடுவோம். பட் சேலுக்கு பண்ணதுனால நாங்கள் ரொம்ப பர்டிகுலர் அது ஸ்டெர்லைஸ்டாக இருக்கணும்னு. இந்த மாதிரி drying and sterilising.
ஸ்டெர்லைஸ்ட் அண்ட் drying
So totally ட்ரையாக வரும் எல்லாமே. எல்லாம் இப்போ டோட்டலி ட்ரை அண்ட் ஸ்டெர்லைஸ்ட். இப்போ டிஷ் வாஷர்லேயும் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இருக்குது. அது மாமா என்ன பண்ணுறதுன்னு காட்டுவார்.
தங்கி இருக்கும் சில இதெல்லாம். So we take and then clean this.
Okay,
இன்றைக்கி அவ்வளோ இல்லை, பட் நார்மலாக ஏதாவது ஃபுட் பார்ட்டிகள்லாம் இருக்கும்.
ஆ அது எத்தனை நாளைக்கு ஒருக்க பண்ணோம்?
ஸோ இது வந்து வீக்லி ஒன்ஸ் எப்போல்லாம் ஒரு ஃபுல் பாக்கி எல்லாம் ஐட்டம்.
ஸோ இது வந்து ஒரு மாதிரி வீக்லி ஒன்ஸ் நம்ம ஒரு ஞாபகம் வச்சுட்டு கேலண்டரில் நோட் பண்ணி வச்சுட்டு பண்ணலாம். ஸோ இந்த மெயின்டெனன்ஸ் எல்லாமே க்ளீனிங் நான் பண்ணாலும் மெயின்டெனன்ஸு, அந்த ஃபில்டர் க்ளீனிங் அதெல்லாம் மாமா தான் பண்ணுவார். Because அது நம்ம வீட்டு வேலையை ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறது நல்லது. எல்லார் வீட்லேயுமே குழந்தையில இருந்தால் அவளையும் இன்வால்வ் பண்ணுங்கோ. ஹோல் ஹவுஸ் இன்வால்வ்டாக இருந்தால் தான் அந்த வீட்டுக்கு நல்ல ஒரு கனெக்ட் இருக்கும் எல்லாருக்கும். என்ன பிஸி ஸ்கெடியூலாக இருந்தாலும், வேலைக்கு போனாலும் சரி, வீட்லேயே இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப ஓல்டாக இருந்தாலும் சரி, ரிட்டையர்டாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு ரொட்டீன் இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இப்போ நாங்கள் ரிட்டையர் ஆயாச்சுங்கிறதுனால எப்போ வேணால் எது வேணால் பண்ணிக்கலாம், எப்போ வேணால் எழுந்திருக்கலாம், எப்போ வேணால் பண்ணலாங்கிறது வச்சுக்கவே இல்லை. Because அந்த ஸ்கெடியூல் இருந்தது, ரொட்டீன் இருந்ததுன்னா நமக்குள்ளே எல்லாம் கண்ட்ரோல்டாக இருக்கும்.
இந்த ரெண்டு ஃபேனையும் எடுத்து க்ளீன் பண்ணணும்.
ஓகே.
ஓகே, இங்கே ஒன்று ஒரு ஃபேன் இருக்குது, மேலே ஒன்று இருக்குது. இதை எடுத்து க்ளீன் அதை எடுத்து க்ளீன் பண்ணணும்.
ரெண்டு ஃபேன் இருக்குது. ஃபேனையும் எடுத்து க்ளீன் பண்ணோம். அப்புறம் டேப்லெட் எங்கே போடுவேன் கேட்டுங்க.
டேப்லெட்டு இதுதான் டேப்லெட்டு.
ஓகே.
இதில் போடணும், இதில் உரிச்சுட்டு இதில் போடணும்.
ஆ, ஸோ அந்த டேப்லெட் வந்து எல்லா இதுக்குமே யூஸ் ஆகும். That is rinse aid, இதுக்கு எல்லாத்துக்கும். கொஞ்சம் காஸ்ட்லி பட் இஃபெக்டிவ்.
அப்புறம் ஒன்ஸ் இன் அ மந்த் இந்த டீஸ்கேலிங்க்கு வந்து ஒரு பவுடர் இருக்குது.
ம்
அதை வந்து கம்ப்ளீட்டாக பாத்திரம் எல்லாம் எம்டி பண்ணி ஒரு water run at the normal cycle descale பண்ணி எடுத்தாக்கா உள்ளே இருக்கிற பார்ட்ஸ் எல்லாமும் க்ளீன் ஆகிடும், டீஸ்கேல் ஆகிடும்.
ம் okay. ம் ம் சரி. ம் ஸோ கேஜெட் மெயின்டெனன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
அதான்.
Because நமக்கு ஸ்மூத்தாக டாஸ்க்கு இது நம்ம சோர்ஸ் எல்லாம் ஃபினிஷ் ஆகணும்னா கேஜெட்ஸை மெயின்டைன் பண்ணணும். இப்போ நாங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு. ஸோ ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். அப்புறம் கிளம்பி போகிறதுக்கும் வந்து பீஸ்ஃபுல்லாக போயிட்டு வரலாம். அண்ட் இந்த வீட்டு வேலை எப்படி இவ்வளோ ஈஸியாக முடிஞ்சதுன்னா மினிமம் திங்ஸ் வச்சுட்டு இருக்கிறதுனால தான். அது ஒரே ரீசன். அந்த மினிமலிசம் கான்செப்டை ஃபாலோ பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து stress free cleaning and happy life. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Your comments are valuable to me. Thank you.